இன்றைக்கி ஆடி பதினெட்டாம் இருக்குது. நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன சமையல்?
இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து ஒயிட் ரைஸ் சாப்பாடு வச்சுருக்கேன்.
ஆ ஓகே.
அப்புறம் வந்து பால் பாயாசம், ஜவ்வரிசி பாயாசம், ஜவ்வரிசி பாயாசம், ஜவ்வரிசி வேகுது, அது பால் சேர்க்கணும்.
ரெண்டு பால் இருக்குது. ஆ இது ஜவ்வரிசி பாயசமா? பால் பாயசம் இல்லையா?
ஜவ்வரிசி பால் பாயாசம்.
வேறு என்ன இன்றைக்கி சிறப்பாக பண்ண போகிறீங்க?
அப்புறம் காய் காய் பொரியல் வச்சுக்கோங்க.
ஆ அப்படியா?
ம்
ஓகே ஓகே. பதினெட்டாம் பேருக்கு சாப்பாடு போடுங்கோ. White rice,
white rice, வெள்ளை சாதம்.
but not hot rice, not hot rice. இந்த ஒயிட் ரைஸ்க்கு அடுத்து என்ன? கம் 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 முருங்கக்காய் சாம்பாரா?
ம்
ஆடி பதினெட்டாம் பேருக்கு முருங்கைக்காய் சாம்பார். பெரிய காயாக இருக்குது. ம் அப்பளம். What is ஊறுகாயா?
எஸ்.
ஏ என்னப்பா காய்கறி இல்லையா? ஆடி பதினெட்டுக்கு வெறும் சாம்பார், ஊறுகாய், அப்பளமா? இதுதான் ஆடி பதினெட்டா? முருங்கைக்காய், கத்திரிக்காய் கிலோ எண்பத்தஞ்சு ரூபா. இன்னொரு பிளாக் கத்திரிக்காய் நூற்றி முப்பது ரூபா சொல்கிறாங்க. காஸ்ட்லி. ம் இன்றைக்கி எல்லாமே காஸ்ட்லி ஐட்டமாக இருக்குது.
ம்
அது என்னது? ம் இருங்க எடுத்துக்கிறேன்.
ம்
ம் ஊற்றுங்க. நெய் இதுவும் காஸ்ட்லி தான். ம் கொஞ்சம் sambar, right, only sambar. Okay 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 போதும். நல்லாயிருக்கு. காஸ்ட்லி கத்திரிக்காய், ட்ரம்ஸ்டிக், வா நல்லாயிருக்கு. அப்பளம். ஓகே, மெயின் ஐட்டம் பாயசம் வந்தாச்சு.
ம்
இது உங்களுக்கா?
எனக்கு.
இது எனக்கு. பாயசம் நன்றாக இருக்கிறது. இப்போ நீங்கள் ஆடி பதினெட்டு ரொம்ப சிம்பிளாக முடிச்சிங்க. ஆனால் காஸ்ட்லி ஐட்டம் எல்லாமே.